கிறிஸ்து பிறப்பு காலம் டிசம்பர் 26. நற்செய்தி பகுதி மத்தேயு பிரிவு 10, அருள்வாக்குகள் 17 தொடக்கம் 22 வரை. இயேசுவின் பிறப்பை மகிழ்ந்து கொண்டாடி முடிப்பதற்குள் மறுநாளே சிலுவை பற்றிய செய்தி புனித ஸ்தேவானின் மறைசாட்சியத்தால் நம் ஆன்மீக சிந்தனைக்கு தரப்பட்டிருக்கிறது. எனவே கிருபையும் கிராசையும் பிரிக்க முடியாது என்பதனை நமக்கு திரு அவை நினைவுபடுத்துகிறது. நாம் இறையாட்சியை நோக்கி பயணிக்க பிறந்தவர்கள். எனவே நம்முடைய அன்றாட சிலுவைகளை சுமந்து இயேசுவின் அடிச்சுவட்டை பின்பற்றினால்தான் நாம் இறையாட்சிக்குள் நுழைய முடியும். இறையாட்சியில் நுழைய சிலுவையை தவிர நமக்கு வேறு மாற்று வழி இல்லை. தன்னுடைய சீடர்கள் தங்கள் அன்றாட சிலுவைகளை துணிவோடும் நம்பிக்கையோடும் தூக்கிக் கொண்டு தன்னை பின்பற்றி வர வேண்டும் என்று இயேசு எதிர்பார்க்கிறார். நமக்கு புதிய வாழ்க்கையை கொடுக்கவே இயேசு பிறந்தார். நம்மை பாவத்திலிருந்து மீட்டு இறையாட்சியை நாம் அனுபவிக்கவே இயேசு பிறந்தார், இயேசு இறந்தார், இயேசு உயிர்த்தார். நம் திரு அவையின் முதல் மறைசாட்சியான புனித ஸ்தேவானின் விழாவை கொண்டாடுவதே இயேசு இந்த உலகத்திற்கு எதற்காக வந்தார் என்பதை நமக்கு நினைவுறுத்தவே இன்று கொண்டாடப்படுகிறது. கிறிஸ்துமஸ் குடில் என்பது குழந்தை இயேசுவை மட்டுமல்லாது சிலுவையில் முடிவடைய இருந்த ஒரு வாழ்க்கையின் தொடக்கத்தை பற்றியதாகும் என்பதை உணர வேண்டும். இயேசுவின் பிறப்பு அர்ப்பண வாழ்விற்கான அழைப்பும் அதோடு மறைசாட்சிய வாழ்விற்கான அழைப்புமாகும். எப்படி இயேசுவை பின்பற்றி அவருக்காக மரிக்க வேண்டும் என்பதை தன் எடுத்துக்காட்டான வாழ்க்கையினால் முதன் முதலாக என்பித்ததனால் நாம் புனித ஸ்தேவானை முதல் வேதசாட்சி என்று அழைக்கின்றோம். உண்மையான மறைசாட்சியாக இருப்பதற்கு இயேசுவின் நிமித்தம் கொல்லப்படுவது மட்டும் போதாது, இயேசுவை போல மரிக்க கற்றுக்கொள்ள வேண்டும் ஒவ்வொருவரும். ஸ்தேவான் அப்படித்தான் மரித்தார். புனித திருத்தந்தை புனித இரண்டாம் ஜான் பால் கிறிஸ்து பிறப்பு காலத்தில் புனித ஸ்தேவானின் இரத்த சாட்சியம் நமக்கு ஒரு தூண்டுகோலாக அமைகிறது என்கிறார். கிறிஸ்துவின் மரணம், உயிர்ப்பு ஆகிய மறைபொருளால் ஒளியூட்டப்பட்ட புனித ஸ்தேவானின் வாழ்வு கிறிஸ்துவின் ஆழமான பொருளை அவருடைய பிறப்பிலும் சிந்திக்க ஒரு வாய்ப்பை வழங்குகிறது. இயேசுவுக்கு உண்மையுடன் கீழ்ப்படிந்த முதல் மறைசாட்சியின் முன்மாதிரி நற்செய்தி விழுமியங்களுக்கு எந்த சமரசமுமின்றி சாட்சி பகிர நமக்கு ஊக்குவிக்கிறது. கடவுளின் வார்த்தைக்கு முழுமையாக கீழ்ப்படுவதிலும் சகோதர சகோதரிகளுக்கு அர்ப்பண உணர்வோடு வாழ்வதிலுமே வாழ்வின் முழுமை அடங்கியிருக்கிறது என்று புனித இரண்டாம் ஜான் பால் திருத்தந்தை கூறுகிறார். இயேசுவின் முன்மாதிரியை பின்பற்றி புனித ஸ்தேவான் ஆண்டவராகிய இயேசுவிடம் தன் ஆவியை ஒப்படைத்தார். தன்னை கொன்றவர்களுக்காக மன்னிப்பு கோரி ஜெபித்தார். இயேசுவை போல இந்த பாவத்தை இவர்கள் மீது சுமத்தாதேயும் என்றும் அவர் ஜெபித்தார். எனவே ஒரு கிறிஸ்துவின் மறைசாட்சி வெறுப்பினால் ஆட்கொள்ளப்பட்டோ பழிவாங்குதலுக்காக அழுது கொண்டோ இறப்பதில்லை. கிறிஸ்துவின் மீதான அன்பை தன்னை கொன்றவர்கள் மீதும் பொங்கி வழிய செய்கின்றது அவர்களுடைய வாழ்வு. புனித ஸ்தேவான் இயேசுவை முழுமையாக நம்பினார், கொன்றவர்களை முழுமையாக மன்னித்தார். இரத்த சாட்சியாக மரிக்க சிலருக்கு மட்டுமே கொடுக்கப்பட்டிருக்கிறது அந்த வரம். ஆனால் கிறிஸ்துவின் உண்மையாக சீடர்களுக்கு, உண்மையாக வாழ்பவர்களுக்கு வேறு விதமான மறைசாட்சி வாழ்வு வழங்கப்பட்டிருக்கிறது. குடும்பத்தை கவனிக்க வேண்டும், தியாகம் செய்ய வேண்டும், அன்பு செய்ய வேண்டும், மன்னிக்க வேண்டும், சண்டை சச்சரவு இல்லாமல் வாழ வேண்டும். இவையெல்லாம் யாராலும் கவனிக்கப்பட முடியாத சிறு சிறு துளியாக இரத்தம் சிந்தி வாழுகின்ற வழிகள். இயேசு இதை கவனிக்கிறார், இதை ஆசிர்வதிக்கிறார். எனவே இரத்தம் சிந்தாமல் மீட்பு இல்லை என்பதை உணர வேண்டும். கடவுளை நம்புவதும் நம் எதிரிகளை மன்னிப்பதும் நமது கடமையாகும். ஆனால் நாம் நமது வசதியான வட்டத்திலேயே இருந்து கொண்டு நாம் காயப்படுத்தியவர்களிடம் சென்று எதுவும் செய்யாமல் இருந்தால் நம்மால் மன்னிக்க முடியாது. கடவுள் மீதான நம்பிக்கையும் நம் எதிரிகளை மன்னிப்பதும் நமது பழக்கமாக ஒவ்வொரு நாளும் மாற வேண்டுமென்றால் அதை ஒவ்வொரு நாளும் கடைபிடிக்க வேண்டும். அப்போதுதான் நாம் மரணத்தை எதிர்கொள்ளும் போது அவ்வாறே தொடர்ந்து செய்வது மிகவும் எளிதாக இருக்கும். ஆமீன்.